இந்த பூமியில் யார் யார் என்னென்ன செய்கிறார்கள், எந்த தேசம் என்ன செய்கிறது, எந்த ராஜா என்ன செய்கிறார், எந்த ஒரு சாதாரண ஒரு குடிமகன் என்ன செய்கிறான், அவனுடைய நினைவுகள் எப்படி இருக்கிறது, அவனுடைய போக்கு எப்படி இருக்கிறது, யார் தீமை செய்ய நினைக்கிறார்கள், யார் நன்மை செய்ய நினைக்கிறார்கள் என்பதையெல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதை எல்லாம் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம்.
17ஆம் அதிகாரம்.
கர்த்தருடைய வழிகளில் நடக்கும் பொழுது அது நமக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தருகிறது. தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருப்பவர்களுக்கு கர்த்தருடைய கண்கள் நன்மை செய்வதற்கு எப்பொழுதும் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது அவரை பற்றின உத்தம இருதயத்தோடு நாம் இருந்து அவரையே நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது, கர்த்தர் தான் எனக்கு முக்கியம், அவர் என்னை பார்த்து கொள்வார் என்று விசுவாசத்தோடு அவரை நம்பி காத்திருப்பவர்களை காப்பாற்றும்படியாக அவருடைய கண்கள் எங்கும் சுற்றி திரிகிறது என்று வேதம் சொல்கிறது. அதை பற்றி அதற்கு சாட்சியாக இந்த வேத பகுதிகளை நாம் பார்க்கலாம். ஆசா ராஜாவின் தன்னுடைய 36வது அரசாட்சியின் காலத்தில் யூதாவின் ராஜா ஆசா, இஸ்ரவேலின் ராஜா பாஷா. அந்த பாஷா ராஜா யூதாவுக்கு விரோதமாக ராமாவை கட்டி வந்தார். அந்த எல்லையில் ராமாவை கட்டினார். இப்படி கட்டும்போது எப்பொழுதும் ஆசாவின் வழக்கம் என்னவென்றால், ஏற்கனவே எத்தியோப்பியா ராஜா யுத்தத்திற்கு வந்த பொழுது கூட அவர் என்ன செய்தார்? கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். அவர் ஏற்கனவே அவர் செய்திருந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தரை நோக்கி ஜெபிப்பார். என பலமுள்ளவனாயிருந்தாலும் பலவீனமாயிருந்தாலும் நீரே எங்களை காக்க வேண்டும் என்று, அது உமக்கு லேசான காரியம் என்று சொல்லி ஜெபித்த ஆசா இந்த காலகட்டத்தில் 36வது தன்னுடைய அரசாட்சியின் காலத்தில் ஒரு தவறை செய்தார். கர்த்தரை சார்ந்து கொள்ளவில்லை. கர்த்தரை விசுவாசித்து ஜெபிக்காமல் இவர் சீரிய ராஜாவுக்கு செய்தி அனுப்புகிறார். ஆசா ராஜா சீரிய ராஜாவுக்கு செய்தி அனுப்பி, அதாவது அவர் என்ன செய்கிறார்? தன்னிடத்தில் உள்ள அரண்மனையில் உள்ள பொக்கிஷங்களையும் எருசலேமின் தேவாலயத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் எடுத்து சீரிய ராஜாவாகிய பெனாதாத்துக்கு கொடுத்து, இதை எடுத்து கொண்டு போய் ராஜாவுக்கு இவைகளை எல்லாம் கொடுத்து அனுப்பி, எனக்கு விரோதமாக பாஷா ராஜா ராமாவை கட்டுவதை நிறுத்த சொல்லும், உமக்கும், அதாவது உன்னுடைய பெனாதாத்தை நோக்கி ஆசா ராஜா சொல்லுகிறார், உமக்கும் பாஷா ராஜாவுக்கும் உடன்படிக்கை இருக்கிறதே, அதை நீக்கி போடும், இந்த பணத்தையும் பொன்னையும் பொருளையும் வாங்கி கொள்ளும் என்று சொல்லுகிறார். இதை கேட்டதும் சீரிய ராஜாவாகிய பெனதாத் அதை ஒப்புக்கொண்டு அங்கு போய் பாஷாவுக்கு விரோதமாக நேராக ஆசா யுத்தத்துக்கு போகாமல் பணத்தை கொடுத்து சீரிய ராஜாவை அனுப்புகிறார். அந்த சீரிய ராஜா போய் ராமா கட்டுவதை நிறுத்துவதற்காக பாஷாவோடு யுத்தம் செய்கிறார். அந்த சீரிய ராஜாவாகிய பெனதாத் ஈயோனையும் தானையும் ஆபேல் மாயிமையும் நப்தலியின் பண்டகசாலைகளையும் எல்லாவற்றையும் அழித்து போட்டு அதை நாசம் பண்ணினார். இப்படி இவர் யுத்தத்திற்கு போய் அங்கிருக்கிற இந்த இடங்களையும் பண்டசாலைகளையும் அழித்து போட்டதை கண்ட பாஷா ராஜா மீண்டும் எல்லாவற்றையும் அழித்து போட்டுவிடக் கூடாது என்பதற்காக பெனதாத் ராஜாவுக்கு, சீரிய ராஜாவுக்கு பயந்து அவர் ராமாவை கட்டுவதை விட்டுவிட்டார். இப்படி அப்படியே எல்லாவற்றையும் போட்டுவிட்டு போய்விட்டார்கள் இஸ்ரவேலின் ராஜா. அந்த சமயத்தில் ஆசா ராஜா அந்த ராமாவிற்கு போய் யூதாவின் ஜனங்கள் எல்லோரையும் கூட்டிக் கொண்டு போய் அங்கிருக்கிற கற்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு யூதாவுக்கு கொண்டு வந்து அதை வைத்து கேபா மிஸ்பா என்ற இரண்டு இடங்களை பட்டணங்களை கட்டுகிறார். அந்த கற்களை பயன்படுத்தி இரண்டு பட்டணங்களையே கட்டுகிறார். அந்த அளவுக்கு அங்கு பெரும் கட்டடங்கள், அதாவது கட்டிட கற்கள் இருந்தது. இப்படியாக நடந்து முடிந்தது. அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய அனானி என்பவருக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது. நீ போய் ஆசாவிடம் பேசு, நீ யுத்தத்திற்கு புறப்பட்டு எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையாய் உன்னிடத்தில் வந்து யுத்தத்திற்கு வரும்போது நீ என்னை நோக்கி கூப்பிட்டாய், நான் உனக்காக வந்து யுத்தம் செய்து உனக்கு வெற்றியை தந்தேன். ஆனால் இப்பொழுதோ நீ பாஷாவுக்கு விரோதமாக யுத்தத்திற்கு சீரிய ராஜாவை கூலி கொடுத்து அனுப்பினாய். என்னை நீ சார்ந்திராமல் நீ இப்படி அந்நியனோடு, அதாவது சீரிய ராஜாவை சார்ந்திருந்ததினால் தவறு செய்தாய். தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருப்பவர்களுக்கு பூமி எங்கும் கர்த்தருடைய கண்கள் நன்மை செய்வதற்கு சுற்றி திரிகிறது. அதை நீ புரிந்து கொள்ளாமல் இப்படி செய்ததென்ன? அதனால் நீ கர்த்தருக்கு கோபம் மூட்டினாய் என்று சொல்லப்பட்டது. இப்படி ஆசா ராஜாவுக்கு வந்தது. அது மட்டும் அல்லாமல் ஆசா ராஜா தேசத்தில் இந்த தீர்க்க தரிசனம் சொன்ன அந்த தீர்க்கதரிசியாகிய அனானியையும் ராஜா பிடித்து சிறையில் அடைத்தார். அது மட்டும் இல்லாமல் அங்கு வேறு சிலரையும் கொடுமைப்படுத்தி வந்தார் இந்த ஆசா ராஜா. அதன் பின்பு பல தவறுகள் செய்ய ஆரம்பித்தார். அதன் பின்பாக ஆசா ராஜாவின் கால்களில் வியாதி வந்தது. அதனால் ஆசா ராஜா மரித்தார். இப்படி ஆசா ராஜாவின் காலத்தை பார்க்கும் பொழுது 35 வருடங்கள் வரைக்கும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரிடத்தில் பயபக்தியோடு தேசத்தை அரசாண்டு நல்வழிகளில் நடத்தினார். அதன் பின்பாக பொன்னும் பொருளும் தன்னுடைய அந்தஸ்து பெருகியதும் தன் அந்தஸ்தை, தன் பொக்கிஷங்களை பெரிதாக நினைக்க தொடங்கிவிட்டார். தன்னுடைய பணம், பொருள், அதாவது மனிதனை எந்தெந்த காரியங்கள் வீழ்த்துகிறது என்பதை இந்த ராஜாக்களின் வம்ச வரலாறுகளை படிக்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒரு ராஜா பெண்களினால், பெண்களின் மோகத்தினால், தவறான திருமணங்கள் செய்து கொள்வதினால், தவறான பெண்கள், கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிற பெண்களை தெரிந்து கொண்டு யேசபேலை போன்ற பெண்களை திருமணம் செய்வதனால் ஆகாப் ராஜா போன்றவர்கள் வீழ்ந்து போகிறார்கள். சிலர் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலேயே அதை சரியாக பயன்படுத்தாமல் தவறாக பயன்படுத்தி விழுந்து போகிறார்கள். அதாவது உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், இந்த ஆசா ராஜா தன்னுடைய அந்தஸ்து, தன்னுடைய பணம், பொருள் எல்லாம் பெருகிவிட்டது. இவர் கர்த்தர் எங்கும் சமாதானத்தை கொடுத்தார். அதனால் பணம் எல்லாம் சேகரிக்கப்பட்டு பட்டணங்களை கட்டினார், கோபுரங்களை கட்டினார், மதில்களை எழுப்பினார். மிகப்பெரிய செல்வ செழிப்பாக தேசம் மாறத் தொடங்கியது. அப்படி என்றால் அரண்மனையும் அரண்மனையின் பொக்கிஷங்களும் பெரிதாய் வளர்ந்தது. கர்த்தருடைய ஆலயத்தில் இருந்த பொக்கிஷங்களும் வளர்ந்தது. இப்படி பொன் பொருள் என்று பணம் பெருகியதும், சொத்துகள் பெருகியதும், பதவி பெருகியதும், தன்னுடைய அந்தஸ்து உயர்ந்ததும், அந்த அந்தஸ்தே அந்த மனிதனை விழத்தள்ள பண்ணியது. கர்த்தரை விட்டு பின்வாங்கி போவதற்கு இதுவே காரணமாய் இருந்திருக்கிறது. கர்த்தரை சார்ந்திருக்கவில்லை. அதனால் அந்த காரியம் அவருக்கு பாவமாயிற்று. நாம் பூமியில் செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு இந்த நாளாகம புஸ்தகமும் வேதம் முழுவதும் நமக்கு சாட்சி பகர்கிறது. இந்த ராஜாக்கள் செய்த செயல்கள் எல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் யார் பக்கத்திலிருந்து பார்த்தது? பரிசுத்த ஆவியானவரே சகலமும் அறிந்தவர். பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய தேவன் சகலத்தையும் கவனித்தே இதை தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லி நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இதை நாம் புரிந்து கொள்வோம். நேற்றும் இன்றும் மாறாதவர் நம் தேவன் என்று நாம் அறிக்கை செய்கிறோம். அன்று இந்த ராஜாக்களை கவனித்தவர், தேசத்தின் ஜனங்களை கவனித்தவர். கவனித்ததினால்தான் இந்த ஜனங்கள் இதை செய்தார்கள், அதை செய்தார்கள் என்று நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார், வேதத்தில் எழுதி கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் அவர்களை எல்லாம் கர்த்தர் கவனித்திருக்கிறார். அது போல இன்றும் நம்மை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். அவரை நம்பி அவரை சார்ந்து இருப்பவர்களுக்கு அவர் உடனே இறங்கி வந்து உதவி செய்கிறார். அவருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை விட்டு அவர் விலகி போகிறார். இதுவும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வேத பகுதியின் ஆழமாய் இருக்கிறது.
எப்பொழுதும் நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். ஆசா ராஜா தன்னுடைய 41வது ஆண்டில் அரசாட்சியின் காலத்தில் அவர் மரித்து போனார். அவர் மரிக்கும் பொழுது அவர் கால்களில் வியாதி இருந்தது. அவருடைய வாழ்க்கையில் ஏதோ பாவம் இருந்திருக்கிறது. அதனால்தான் இப்படிப்பட்ட ஒரு தீமை வந்திருக்கிறது. அதனால் நம் இருதயத்தை நாம் ஆராய்ந்து அறிந்து தினமும் சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். அது எப்படி என்றால் வேத வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் எல்லா காவலோடும் என்னை காத்துக்கொள்ளும் என்று தினந்தோறும் நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. கடைசி காலத்தில் இருக்கிறோம். இவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி திரிகிற பொல்லாதவன் தனக்கு கொஞ்ச காலம் உண்டென்று அறிந்து இந்த பூமியில் விழுந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்தில் வசனத்தில். அதனால் அவனுடைய காலம் சமீபமாயிற்று. அவன் அழிவுக்கு போகிற காலம் சமீபமாயிற்று. கூடுமானவரை நம்மையும் கூட்டி போகத்தான் அவன் நினைப்பான். பொல்லாத சத்துருவாகிய சாத்தானை எதிர்த்து நாம் யுத்தம் செய்து பாவத்திற்கு இடம் கொடுக்காமல் வாழ வேண்டும். அதுதான் விரோதமாக நாம் செய்கிற யுத்தம் என்றால் அது பாவத்துக்கு விரோதமாய் செய்வது. எந்த பாவமும் நம்மிடத்தில் இராதபடிக்கு பணத்தை நம்பி வாழாமல், பதவியை நம்பி வாழாமல், நம்மளுடைய சுய பலனை நம்பி வாழாமல், நம்முடைய திறமையை நம்பி வாழாமல், நமக்கு இருக்கிற வேலையை நம்பி வாழாமல், நம்முடைய சொத்துக்கள், சுகங்கள், நம்முடைய உறவுகள், நம்முடைய பலன், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பெற்றோர்கள், உறவினர்கள், இப்படிப்பட்ட யாரையும் நம்மை பலமாக நினைக்காமல் நம்முடைய பலன் கர்த்தரே என் பலன் என்ற வார்த்தையோடு அந்த வசனத்தை உணர்ந்தவர்களாக வாழ்வோம். கர்த்தர் நம் பலனாய் இருக்கும் பொழுது நாம் எல்லாவற்றிலும் வெற்றி பெறலாம். ஆசா ராஜா எந்த காலம் வரைக்கும் கர்த்தரை பலனாக கொண்டாரோ அது வரைக்கும் அவர் வாழ்க்கை நன்றாக இருந்தது. கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் வழி தவறி சிறிய ராஜாவின் பின்பு போன பின்பு அவருக்கு அழிவு தொடங்கியது. அவர் தீமையை சந்திக்க நேர்ந்தது. அதனால் எந்த காலத்திலும் பெருமைக்கும் தீமைக்கும் இடம் கொடுக்காமல், பதவி அந்தஸ்தை நினைத்து பார்க்காமல் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் நல்லவர். அவருடைய வழிகளில் நடந்து அவரை சார்ந்து நம்மை நாம் பலப்படுத்திக் கொள்வோம். எல்லா பொல்லாப்புக்கும் எல்லா தீங்குக்கும் நம்மை காத்துக் கொள்வோம். இதற்கு பின்பாக 41 வருட அரசாட்சிக்கு பின்பாக ஆசா ராஜா மரணம் அடைந்தார். அதன் பின்பு அவரது குமாரனான யோசபாத் ராஜாவானார். யோசபாத் ராஜாவாகி யூதாவின் மேல் ராஜாவாகி அவர் கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் நடந்து கொண்டார். அவருடைய வழிகளில் நடந்து அவருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரிடத்தில் பயபக்தியாய் இருந்தார். அவர் தேசம் எங்கும் சுற்றிலும் இருக்கிற, யூதா தேசம் எங்கும் பல ஜனங்களை தெரிந்து கொண்டு தீர்க்கதரிசிகளையும் ஆசாரியர்களையும் கர்த்தரிடத்தில் பணிவிடை செய்கிற வேதம் அறிந்த ஜனங்களையும் சுவிசேஷகராக முதல் முதல் பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே சுவிசேஷம் அறிவிக்க கர்த்தருடைய வேத புத்தகத்தை வைத்துக் கொண்டு, அந்த காலத்தில் ஆகமங்கள் 5 இருந்தது வேத புத்தகமாக.
அந்த 5 ஆகமங்களையும் வேத புத்தகத்தை வைத்துக் கொண்டு தேசத்தில் இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகளை உபதேசிக்கும்படி யோசபாத் அனுப்பினார். இப்படி கர்த்தருக்கு ஊழியம் செய்த ராஜாவாக யோசபாத் இருக்கிறார். அது மட்டுமல்ல, தேசமெங்கும் சமாதானம் இருந்தது. யோசபாத் கர்த்தரை தேடினதினால் அவரை சுற்றிலும் இருந்த தேசங்களில் எல்லாம் பயங்கரம் உண்டானது. யோசபாத்துக்கு விரோதமாய் யாருமே எழும்பவில்லை. அந்த அளவுக்கு கர்த்தர் அவர்களை அடக்கி வைத்தார். யோசபாத் சமாதானமாக தேசத்தை அரசாண்டார். நற்கிரியைகளை செய்தார். கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொண்டார். அதன் பின்பாக யோசபாத் ராஜா பட்டணங்களையும் தேசமெங்கும் கட்டிட பணிகளையும் நிறைவேற்றினார். சமாதானம் இருந்தது, பொன் பொருள் இருந்தது. அநேகம் ஆடு மாடுகள், யூதா ஜனங்கள் ராஜாவுக்கு அதிகமான பொன் பொருள்களை கொண்டு வந்தார்கள். ஆடுகள் மாடுகள் இவைகளெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். மிகப்பெரிய ஆசீர்வாதம் யோசபாத்துக்கு இருந்தது. கனமும் இருந்தது, மரியாதை இருந்தது. நல்ல மதிப்பு, மரியாதை, பொன் பொருள் என்று நல்ல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை யோசபாத்துக்கு கிடைத்தது. அவர் கர்த்தருக்கு பிரியமாய் தன்னுடைய இருதயத்தை நடத்தினார். தன் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக திருப்பினார். அதனால் அவருக்கு ஆசீர்வாதம் பெருகியது. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ராஜாவாக யோசபாத் இருந்தார். அவர் யூதா முழுவதையும் நல்லபடியாக அரசாண்டார். அந்த காலத்தில் யோசபாத் ஆளுகை செய்யும் போது அந்த ஒரு மனிதனுடைய மனம் திரும்பி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்ததினால் தேசம் எங்கும் சமாதானம் நிலவியது. அந்த காலத்தில் வாழ்ந்த ஜனங்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இது எவ்வளவு பெரிய நல்ல காரியமா இருக்கிறது. ஒரு திருச்சபையில் ஒருவர் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தாலும் திருச்சபை ஆசீர்வதிக்கப்படும். ஒரு குடும்பத்தில் ஒருவர் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தாலும் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஒரு தேசத்தின் ராஜா ரட்சிக்கப்பட்டார், கர்த்தருடைய வழிகளில் நடந்தார், அந்த தேசமே ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும். எவ்வளவு பெரிய நல்ல ஆண்டவராய் இருக்கிறார் நம் தேவன். அவருடைய வழிகளில் நடப்போம். அவருக்கு பிரியமாய் நடந்து அவருடைய வழிகளில் நடந்து நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.